H one B விசாவில் எடுத்துட்டு வந்த அதிரடி மாற்றம், இனி யாருக்கும் கிரீன் கார்டு கிடைக்காதா? இந்தியர்களுக்கு பெரும் இடியை இறக்கிய ட்ரம்ப் அரசாங்கம். H one B விசாவில் என்ன மாற்றம் நடந்திருக்கு, என்ன அங்க நடந்துகிட்டு இருக்கு, இந்தியர்களுக்கு என்னென்ன பாதிப்புகள் இருக்கு அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். இனிமே H one B விசாவை வச்சு அங்க குடிமக்களா மாற முடியாதான். அட அதை விடுங்க, கொஞ்சம் வருஷத்துக்கு மேல H one B விசாவை வச்சு அங்க இருக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி தான் புதிய மாற்றங்களை ட்ரம்ப் அரசாங்கம் கொண்டு வந்திருக்காங்க. Train American then go home அப்படின்னு சொல்லக்கூடிய புதிய மாற்றத்தை தான் ட்ரம்ப் அரசாங்கம் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இந்தியா உட்பட மற்ற வெளிநாடை சேர்ந்தவர்கள் அமெரிக்காவுக்கு வரலாம். ஆனா அமெரிக்காவுக்கு அவங்க வந்தது பிறகு அங்க இருக்கக்கூடிய அமெரிக்கர்களுக்கு அவங்களுடைய திறன்கள் எல்லாத்தையுமே கற்றுக் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா திரும்பி அவங்களுடைய சொந்த நாடுகளுக்கே போகணும் அப்படின்றதுதான் அந்த ஒரு மாற்றமாகவும் இருக்கு. இது H one B விசாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பயத்தையே ஏற்படுத்தியிருக்கு. அதாவது H one B விசா இனிமே நீண்ட கால பணிக்காக அல்லாம தற்காலிக பயிற்சி பணிக்காக மட்டும்தான் செயல்படும் அப்படின்றதையுமே தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இதனால கிரீன் கார்டு பெற முடியாத சூழல் ஏற்பட்டு இருக்கிறதாகவும் நிறைய வல்லுநர்களும் தெரிவிச்சிருக்காங்க. இது எதனால அப்படின்னு நம்ம பின்னாடி பார்க்கலாம். முதல்ல இதுல எடுத்துட்டு வந்த சேஞ்சஸ்லாம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது தான், இப்போ முதல்ல ஒரு நிறுவனம் ஒருத்தருக்கு விசா கொடுத்து அவங்க அமெரிக்கா நிறுவனங்கள்ல வேலை செய்யறாங்க அப்படின்னா அதற்கான கட்டணங்கள், விசா கட்டணங்கள் எல்லாமே அந்த நிறுவனம் தான் செய்வாங்க. அப்படி இருக்கும்போது அதற்கான கட்டணங்களையுமே இப்போ உயர்த்திருக்காங்க. ஒரு லட்சம் அமெரிக்க டாலர் வந்து கொடுக்கணும். அதாவது இந்திய மதிப்பு ரூபாயில கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு லட்சம் ரூபாய் வரலுமே ஒரு நபருக்கு ஒரு விசாவுக்கு செலவாகும் அப்படின்றத அமெரிக்கா தெரிவிச்சிருக்காங்க. இந்த புதிய மாற்றங்கள் எல்லாமே இப்போ ஏற்கனவே H one B விசா வச்சிருக்காங்கன்னா அவங்களுக்கோ இல்ல அந்த H one B விசாவை ரெனியூ பண்றாங்கன்னா அவங்களுக்கோ இதுல விலக்கு அளிக்கப்படுது அப்படின்றதுமே ட்ரம்ப் அரசாங்கம் தெரிவிச்சிருக்காங்க. H one B விசாவில் எடுத்துட்டு வந்த இந்த மாற்றங்கள்னால இருக்கக்கூடிய சலுகைகள் எல்லாமே மாறுது. இப்போ H one B விசா வாங்கினா போதும், குடும்பங்கள் எல்லாமே கூட்டிட்டு வரலாம், அவங்களும் அங்க தங்கலாம் அப்படின்ற நிலை ஒரு மிகப்பெரிய சிக்கலா மாறுது அப்படின்றதும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல் வந்து இதுல அடங்கியிருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த H one B விசா எப்படிதான் ஒர்க் ஆகிட்டு இருந்தது, இதுல இருக்கக்கூடிய சலுகைகள்லாம் என்ன, இதுல இந்தியர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல இந்த H one B விசா அப்படின்றது ஒரு ஒர்க்கிங் விசாவா இருக்கு. இந்த விசா வாங்கினா நம்ம அமெரிக்காவில வேலை செய்யலாம் அப்படின்றது இருக்கு. இப்போ குறிப்பா வந்து இந்த விசாவை வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு குறிப்பிட்ட ஏதாவது ஒரு திறமை இருக்கணும். எந்த ஒரு ஃபீல்டுலையா இருக்கட்டும், ஒரு சயின்டிஸ்டா இருக்கட்டும், டாக்டர் இல்லை ஆர்கிடெக்ட், இந்த மாதிரி நிறைய ஃபீல்டில் இருக்கீங்க, அதுல நீங்க திறமை வாய்ந்தவர்களா இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல கம்பெனியே உங்களுக்கு விசா கொடுத்து உங்களை வந்து அங்க அமெரிக்காவுக்கு எடுத்துப்பாங்க. ஸோ எந்த நிறுவனம் உங்களுக்கு விசா வழங்குதோ அந்த நிறுவனத்துல தான் வேலை செய்யணும் அப்படின்ற ஒரு கட்டாயமும் இந்த ஹெச் ஒன் பி விசாவில் இருந்தது. இந்த ஹெச் ஒன் பி விசா அப்படின்னு பார்க்கும்போது குறைந்தது மூன்று வருடங்கள் நீங்க அமெரிக்காவில் வேலை செய்யலாம் அப்படின்றத அனுமதிக்குது. அதன் பிறகு இன்னும் மூன்று வருடங்கள் கூட நீங்க அதை நீட்டிக்கலாம். அதன் பிறகு நீங்க அங்கேயே ஒர்க் பண்ணி அங்கேயே கிரீன் கார்டு ஹோல்டரா மாறுறதுக்கான ஒரு மிகப்பெரிய சலுகையும் ஒரு மிகப்பெரிய ஒரு வழியும் இதுல இருந்தது. அதாவது ஹெச் ஒன் பி விசா வைத்திருப்பவர்கள் எம்ப்ளாய்மெண்ட் பேஸ்டு கிரீன் கார்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அதுக்கு அப்ளை பண்ணி நிரந்தர குடிமக்களாக மாறுறதுக்கான ஒரு மிகப்பெரிய வழி இதுல இருந்தது. இது மற்ற வெளிநாடுகளை சேர்ந்தவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாகவும் இருந்தது. ஏன் அப்படின்னா இந்தியா போன்ற நாடுகள்ல இருந்து அமெரிக்காவுக்கு போகணும், அங்க வந்து கிரீன் கார்டு ஹோல்டரா வாங்க ஆகணும், அங்க குடிமக்களா மாறி அங்கெல்லாம் ஃபேமிலியா ஃபேமிலியா செட்டில் ஆகணும் அப்படின்றது மக்களுடைய மிகப்பெரிய கனவாகவும் இருந்தது. அந்த கனவை நிறைவேற்றுறதுக்கு ஒரு வழியாகவும் இந்த ஹெச் ஒன் பி விசா அப்படின்றது இருந்தது. மேலும் ஹெச் ஒன் பி விசா வைத்திருக்கவங்க அவங்களுடைய மனைவி குழந்தைகளை ஹெச் ஃபோர் விசா மூலியமா அங்க கூட்டிட்டு வரலாம், அங்க தங்க வைக்கலாம். அவர்கள் வந்து வேலை செய்யறதுக்கான நிறைய ஃபெசிலிட்டிஸும் வந்துட்டு இந்த ஹெச் ஒன் பி விசாவில் இருந்தது. இந்த மாதிரி ஒன்னொன்னா அடுக்கிக்கிட்டே போற அளவுக்கு ஏராளமான வசதிகளை இந்த ஹெச் ஒன் பி விசா கொண்டு இருந்தது. இது மக்கள் மத்தியில ஒரு ஃபேமஸான விசாவாகவும் இருந்தது, மக்களுக்கு ரொம்ப விருப்பமான தேர்வாகவும் இருந்தது. இப்படி இருக்கக்கூடிய இந்த விசாவில தான் இப்போ மாற்றத்தை ஏற்படுத்தி அதெல்லாம் கிடையாது, நீங்க இந்த ஹெச் ஒன் பி விசாவில் வரீங்க அப்படின்னா நீங்க வரலாம், உங்களுடைய திறனை அமெரிக்காவில் இருக்கக்கூடியவர்களுக்கு கற்றுக் கொடுக்கணும், அதன் பிறகு உங்களுடைய தாய்நாட்டுக்கு திரும்பி போய்விடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை தான் முன் வச்சிருக்காங்க. இது முழுக்க முழுக்க என்ன காரணம் அப்படின்னா அமெரிக்க அதிபருடைய ஒரே ஒரு குறிக்கோள் தான், அதாவது மேக் அமெரிக்கா ஃபர்ஸ்ட் அகைன் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான். ஸோ அமெரிக்காவை மறுபடியும் முதல் இடத்துக்கு எடுத்துட்டு வரணும், அங்க இருக்கக்கூடியவர்களுக்கு அதிக திறன்களை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தின் முதல் படியாக இது ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. ஏற்கனவே நிறைய விஷயங்கள்ல அவர் சேஞ்சஸ் எடுத்துட்டு வந்திருந்தாலும் இந்த ஹெச் ஒன் பி விசா அப்படின்றது இந்தியர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றது நீங்க பார்க்க முடியுது. எதனால அதிக பாதிப்பு அப்படின்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்தியர்களுக்கு அமெரிக்கா போன்ற வெளிநாடுகள்ல அங்க படிக்கிறதுக்கு போகணும், வேலைக்கு போகணும், அங்க வேலை வாங்கணும், அங்க செட்டில் ஆகணும் அப்படின்ற மிகப்பெரிய கனவுகள் இருக்கு. அதற்காக நிறைய பேர் உழைச்சிக்கிட்டும் இருக்காங்க. நிறைய பேருடைய ஆசையாகவும் அமெரிக்கா போகணும் அப்படின்றது இருக்கு. அதற்கு ஒரு சிறந்த வழியாக தான் ஹெச் ஒன் பி விசா அப்படின்றது இருந்து அது மூலியமா அவங்க ஒர்க் பண்ணி அங்கேயே வந்து கிரீன் கார்டு ஹோல்டரா ஆகி அங்கேயே ஒரு குடிமக்களா மாறணும் அப்படின்றது. அது எல்லாத்துக்குமே முட்டுக்கட்டை போடுற விதமாகத்தான் இந்த ஹெச் ஒன் பி விசாவில் எடுத்துட்டு வந்த மாற்றங்களும் இருக்கு. மேலும் இதோடைய கட்டணத்தை உயர்த்தியது இந்தியர்களுக்கு இன்னும் ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும். ஏன் அப்படின்னா ஒரு நபருக்கு நிறுவனம் எண்பத்தி மூணு லட்சம் ரூபாய் வரலுமே செலவு பண்ணி ஒருத்தரை வந்து எடுக்கணும் அப்படின்றது மிகப்பெரிய விஷயமாவும் இருக்கு. அதுல வந்து இந்தியர்களுக்கான வாய்ப்பு குறையலாம். இப்ப ஆயிரக்கணக்கான இந்தியர்கள் வந்து ஹெச் ஒன் பி விசால் வந்து போயிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நபருக்கு எண்பத்தி மூணு லட்சம் ரூபாய் வரலும் செலவு பண்ணணும் அப்படின்னா இந்த டிசிஎஸ், விப்ரோ போன்ற நிறுவனங்கள் வந்து யோசிப்பாங்க, இவங்க ஆள் எடுக்கிறதுக்கு வந்து யோசிப்பாங்க, ஹெச் ஒன் பி விசாவை இஷ்யூ பண்றதுக்கு வந்து யோசிப்பாங்க. இதனால இந்தியர்களுக்கான வாய்ப்பு அப்படின்றது குறையும். இந்தியர்களுக்கு மட்டும் கிடையாது, மற்ற வெளிநாடை சேர்ந்த எல்லாருக்குமே இந்த ஒரு விஷயம் பொருந்துறதுனால வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் அமெரிக்காவுக்கு போகணும், அங்க வேலை செய்யணும், அங்க தங்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இங்க வந்து தடைபடுது. இந்த மாதிரி ஹெச் ஒன் பி விசாவில் மாற்றங்களை எடுத்துட்டு வந்த உடனே எல்லா மக்களுக்கும் வந்து அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்து இதுக்கு இந்தியா தரப்புல இருந்து பதிலும் சொல்லியிருக்காங்க. அதாவது ஹெச் ஒன் பி விசா அப்படின்றது மக்களுக்கு நிறைய வகையில பயனுள்ளதா இருந்தது. இது இந்தியா அமெரிக்கா இரு நாடுகளுக்கும் வந்து ஒரு வளர்ச்சி பாதைக்கான ஒரு முன்னோடியாகவும் இந்த ஹெச் ஒன் பி விசா இருந்தது. இதுல இப்படி ஒரு மாற்றங்கள் எடுத்துட்டு வந்தது நம்மளுடைய இரு நாடுகளுடைய வளர்ச்சிக்கு நல்லது இல்லை அப்படின்ற மாதிரி தான் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்துல இருந்து இதற்கான ஒரு பதிலையும் தெரிவிச்சிருக்காங்க. ட்ரம்ப் இந்த ஹெச் ஒன் பி விசாவில் எடுத்துட்டு வந்த மாற்றங்கள் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதிகமான இந்தியர்கள் அமெரிக்காவுக்கு போய் அங்க வேலை செய்யணும், அங்க குடிமக்களா மாறணும் அப்படின்ற அவங்களுடைய எண்ணங்கள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ட்ரம்ப் இப்படி எடுத்துட்டு வந்ததை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத பத்தியுமே கமெண்ட்ல பதிவிடுங்க.